போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகளோடு ஒவ்வொரு நாளும் ஒரு காணொலியை நாம் பார்த்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்படக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி யார் யாரெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும், எந்தெந்த ராசியினர் அதிகமான கவனத்தோடு இருக்கணுங்கிறத ஒரு சிறு குறிப்பாக பேசுவோம். ஏன் இந்த விஷயத்தை எதற்காக நம்ம பேசுகிறோம்னா, இப்போ விழிப்புணர்வாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா சற்று இறை வழிபாட்டோடு தியானத்தோடு மாற்றத்தை உருவாக்கி கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை முன்கூட்டியே பேசுறதுனால அமைச்சுக்கலாம் இல்லையா? ஆகையினால சில குறிப்புகளை, ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளை முன்கூட்டியே பதிவுகளாக நம்ம செய்துட்டு வரோம். சரி, குறிப்பாக ஆறு ராசியினர் சற்று கவனமாக இருக்கணும் இந்த சனி பெயர்ச்சியில். சனி பகவானுடைய பெயர்ச்சின்னு சொல்லக்கூடியது ஆறு ராசியினர் விழிப்புணர்வாக இருக்கணும். இதில் முதல் ராசியாக மேசராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டில் சனி வரார். ஏழரை சனியினுடைய துவக்கம் இது. பன்னெண்டுன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்கின்ற காலத்தில் பொருள் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, வாகனத்தில் செலவு, கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக செய்ய முடியல, அலைச்சல்கள் அதிகமாக இருக்கு. இதை போன்ற விஷயங்களோடு சற்று மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையாக இருக்கு. இந்த ஏழரை சனின்னு சொல்லக்கூடியது மேசராசி நண்பர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் சனி வரக்கூடிய காலம் ரொம்ப நிதானமாக இருக்கணும். தேவையில்லாத பொருள் செலவுகள் ஏற்படுறதும் வீண் விரயங்களை ஏற்படுத்துறதுக்கும் இந்த காலம் ரொம்ப வாய்ப்பாக இருக்கிறதுனால இறை அருளால் தியானத்தோடு மாற்றத்திற்குண்டான சூழ்நிலையை பார்ப்போம். சரி, இதில் ஏன் எதனால இந்த சனி பகவானுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் ஆகுது, ஏன் ரொம்ப விழிப்புணர்வாக இருங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா, கர்மக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம் சனி பகவானை. தன்னுடைய ராசியாகிய மகரம் கும்பத்தையே அவர் விட்டு வைக்கல. யாருக்காக இருந்தாலும் ஒரே நீதி தான். நாம் எதை செய்திருக்கிறோமோ அந்த விஷயத்தை அனுபவித்து தான் ஆகணும். அப்போ நன்மையான பலன்களை செய்திருந்தா பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார் இந்த சனி பகவான். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது ஒரு விஷயத்தை செய்திருப்போம், எதிர்மறையான விஷயங்களை செய்திருப்போம். அதற்குண்டான பலனை அனுபவிக்கிறதுக்கும் இது போன்ற காலங்கள் சூழ்நிலையாக அமைகின்றது. ஒருவருடைய ஆயுள்காரகன் சனி பகவான் இல்லையா? இரண்டரை வருட காலங்கள் ஒரே இடத்துல நின்று பலன் கொடுக்கறதுனால தான் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியதாக இருக்கு. சந்திரன்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டே கால் நாள் பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போ ரெண்டே கால் நாள் கவனமாக இருந்துட்டா போதும்.
மாத கிரகங்கள் இருக்கு. ஆனால் சனி பகவானுக்கு ஒரு இடத்துல இரண்டரை வருட காலங்கள் நின்று பலன் கொடுக்கக்கூடியவர். நன்மையை செய்தார்னா அற்புதமான சூழ்நிலையாக அமையும் இரண்டரை வருடங்களுக்கு. கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் இருக்குதுன்னா ரொம்ப விழிப்புணர்வாகும் இறை வழிபாட்டோடும் தான் நம்ம காலத்தை நகர்த்தணும். சரி, மேசராசி நண்பர்கள் சற்று விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம். சிம்ம ராசி ரெண்டாவது. இந்த சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டகச்சனி முடிஞ்சு அஷ்டமச்சனி ஆரம்பிக்குது. நாங்கள்லாம் பல காணொளிகளாக சொல்கிறோம், அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்னு. எவ்வளோ மன உளைச்சல்களும் எடுக்கக்கூடிய காரியங்கள் உடனடியாக நடக்காமல் ரொம்ப அலைச்சலாக, வாகனத்தில் செலவுகளும் சிறு சிறு விபத்துக்களையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த அஷ்டமச்சனியினுடைய சூழ்நிலையில் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்மராசி நண்பர்கள். புதிதாக யாராவது கடன் கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா நம்ம சரின்னு வாங்கிடக்கூடாது வாங்கிடக்கூடாது. கடனை வாங்கிட்டு அது திருப்பி கட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க மாட்டார். தொழிலில் ஒரு மந்த நிலையை உருவாக்கக்கூடியவர். ஏதோ ஒரு ஆசையின் பேரில் பொருள் முதலீட்டுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவார். ஒரு ஆசையை உருவாக்கிடுவார். இந்த இடத்துல பொருளை முதலீடு செய்தோம்னா என்ன நடக்கும்? அற்புதமான பலன்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும், நிறைய லாபம் வரும். இப்படி ஒரு ஆசையில் நம்ம என்ன பண்ணிடுவோம், முதலீட்டுக்கு போயிட்டோம்னா அந்த பொருள் பணம் திரும்பி வர்றது ரொம்ப சிரமமாக இருக்கும். சற்று விழிப்புணர்வாக இருக்கணும் சிம்மராசி நண்பர்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியமும். அப்போது நடக்கிறது கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லைன்னா இருக்கிறத தக்க வச்சு ரன் ஆக வேண்டியது ரொம்ப அவசியம் சிம்மராசிக்கு. இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்வும் நிகழ போறதல்ல. உங்களை அடுத்த நிலைக்கு இறைவன் தயாராக்குறாருங்கிறதுக்கு இது போன்ற சூழ்நிலைகளை உங்களுடைய மனோநிலையை நீங்கள் வலுப்படுத்திக்கணும். அதனால தான் ஒவ்வொரு காணொளிகள்லையும் சொல்கிறோம், இறை வழிபாடு அவசியம், தியானம் அவசியம். இதில் ஒவ்வொரு காணொளிகள்லையுமே சொல்கிறோம். சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலம் சிம்மராசி நண்பர்களுக்கு. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இது வரைக்கும் ஆறில் சனி இருந்தது. ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருந்த காலத்தில் எதிரிகள் எல்லாம் ஓடி ஒன்றுனாங்க, கடன் சுமைகள் எல்லாம் குறைஞ்சிருக்கும். திசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா சொன்ன பலன்லாம் நன்மையாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ ஏழாம் வீட்டுக்கு சனி பகவான் வரார். இதை கண்டகச்சனி அப்படின்னு சொல்கிறோம். கன்னிராசி நண்பர்களுக்கு ஏழுல சனி வர்றது கண்டகச்சனின்னு சொல்கிறோம். கணவன் மனைவி உறவு ரொம்ப கவனமாக இருக்கணும் கன்னிராசி நண்பர்கள். சற்று கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திக்கிட்டோம்னா துன்பங்கள் வரும். தொழிலில் புதிய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் நிதானிச்சுக்கணும். இல்லைன்னா அதை சார்ந்த சில குறைபாடுகள் எல்லாம் ஏற்படும். ரொம்ப நாளாக கூட்டு தொழில் செய்தோம், கூட்டாக இருந்தோம், இவர்களெல்லாம் கவனமாக இருக்கணும்.
புதிய நண்பர்களுடைய வருகை நமக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கும். நண்பர்களால் அனுகூலம் இல்லாத சூழ்நிலையை உருவாக்கும். சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். சகோதர வழியிலே கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இது முடிஞ்சதுன்னா அடுத்து ashtama sani ஆரம்பிக்கும். அதற்கு ஒரு சூழ்நிலையை இப்போ இருந்தே உருவாக்க ஆரம்பிச்சிடும். சற்று விழிப்புணர்வோடு, இறை வழிபாட்டோடு, தியானத்தோடு போக வேண்டிய நாட்கள் கன்னிராசி நண்பர்களுக்கு. நாம் பேசக்கூடியது இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை மட்டும்தான் பேசிக்கிட்டே வரோம். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி, மற்ற விஷயங்களையும் நாம் கொஞ்சம் ஆய்வு செய்யணும். இது நாம் பேசக்கூடிய காணொளி சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குது, இது ஆறு ராசியினர்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த குறிப்புகள் எல்லாம் நம்ம பேசுகிறோம். சரி, நான்காவது ராசியாக கும்பராசி எடுத்துக்குவோம். கும்பராசிக்கு என்ன நடக்குது? ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனி முடியக்கூடிய கடைசி இரண்டரை வருட காலங்கள். சரி, முடிய போது தப்பிச்சுக்கலாம், எல்லாம் ஓகே, விரயங்கள் எல்லாம் குறைஞ்சிருக்கும், உடல் உபாதைகள்லிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆனால் ரெண்டில் இருக்கக்கூடிய காலத்தில் சனி பகவான் இரண்டாம் வீட்டுக்கு போகக்கூடிய காலத்தில் என்ன செய்கிறாரு? பொருளில் ஒரு மந்த நிலையை உருவாக்கிறார். கவனமாக வேணும். பொருளாதாரத்தில் ஒரு எதிர்பார்த்த வளர்ச்சியை கொடுக்காம ஒரு மந்த நிலையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கு. குடும்பத்தில் உங்களுடைய சொல்லுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்காது. அதே போல எடுக்கக்கூடிய பொருள் சார்ந்த விஷயத்துல தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காம சற்று ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். நம்மளுடைய பேச்சே நமக்கு பிரச்சனை கொண்டு வந்து விட்டுரும். யார்கிட்டையாவது சொல்லக்கூடிய வாக்குறுதி நம்மளால நிறைவேற்ற முடியாம போயிடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பு இல்லாமல் இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகளையும் மருத்துவ செலவையும் வாகனத்தில் செலவுகளையும் கும்பராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். செய்யற தொழிலில் பெரிய லாபங்களை எதிர்பார்க்க முடியாது. செய்யற தொழிலில் பெரிய லாபங்கள் இருக்காது. இருக்கக்கூடிய லாபத்தை, கிடைக்கக்கூடிய லாபத்தோடு சற்று பயணிக்க வேண்டியது ரொம்ப அவசியம், ரொம்ப அவசியம். ஏன்னா பொருளாதாரத்தில் மந்த நிலை ஏற்பட்டதுன்னா எல்லா விஷயங்களும் உங்களுக்கு குழப்பமாக ஆரம்பிச்சிடும். எடுக்கிற முயற்சியெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செய்யணும். சீக்கிரம் பலன் கிடைக்குதானா இல்லை, தேவையில்லாத கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளெல்லாம் கொண்டு வந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய ராசியில கும்பராசியும் ஒன்று. சனி பகவான் என்னுடைய வீட்டுக்கு அதிபதியாச்சே, யாராக இருந்தாலும் அவர் அவர்கள் செய்திருக்கக்கூடிய கர்ம பலனுக்கு தக்கவாறு பலன்கள் நடக்கத்தான் செய்யும்.
நன்மையான விஷயங்களை நிறைய செய்துக்கிட்டே வந்தோம்னா இந்த நாட்களில் நன்மையான பலன்கள் எல்லாம் நிச்சயம் ஏற்படும். நிறைய அன்னதானத்தை கொடுக்கலாம், நிறைய பிறருக்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்யலாம், மருத்துவம் சார்ந்த உதவி பிறருக்கெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் செய்தோம்னா பெரிய பாதிப்புகளை சனி பகவானால் ஏற்படுத்தாமல் பார்த்துக்குவார். சரி, கும்பராசி விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய ராசிகளில் கும்பமும் ஒன்று. தனுசு ராசி, தனுசு பேசிதான் ஆகணும். தனுசு ராசிக்கு மூணில் இருந்த சனி பகவான் நான்காம் வீட்டுக்கு போறார். arthashtama sani அப்படின்னு சொல்றோம். arthashtama sani அப்படின்னு சொல்றோம். arthashtama sani நாலில் சனி போனால் சுகஸ்தானம் கெடும். தாயாரினுடைய ஆரோக்கியம் சற்று கவனமாக இருக்கணும். வாகனத்தில் தேவையில்லாத செலவுகள் எல்லாம் ஏற்படும். வாகனத்தில் சிறு சிறு செலவுகள், தேவையில்லாத பொருள் செலவு, தாயாரினுடைய ஆரோக்கியத்துக்கு மருத்துவ செலவு, ஏதாவது இடம் வாங்குறோம்னா இடத்துல ஏதாவது ஒரு வில்லங்கம், கடன் சுமைகளை சேர்க்காம இருக்க வேண்டியது அவசியம். புதிதாக கிடைக்கக்கூடிய கடன்களாக இருந்தாலும் ரொம்ப இது தேவை, வாங்கினாதான் நம்மளால் ரன்னாக முடியும்னா அந்த கடனை வாங்குங்க. தேவையில்லாத புதிய கடன்களை எல்லாம் உருவாக்கிக்க வேண்டாம். ஏன்னா தொழிலும் கொஞ்சம் மந்தமாக இருக்குது, தேக ஆரோக்கியத்தில் நல்ல சூழ்நிலை இல்லை, மனம் இரண்டு தன்மையில் இருக்கும், கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. இந்த நேரத்துல எல்லாம் தான் நம்ம என்ன சொல்கிறோம், இறை வழிபாட்டோடு தியானம் அவசியம். தியானம் மனம் ஒருநிலைப்படுவதற்கு இறைவனுடைய ஆலயம் கோவிலில் தியானத்தை செய்யுங்க. அப்பதான் ஒரு மாற்றத்தை உருவாக்குவார். இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு உள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உள்ள ஒரு மாற்றம் ஏற்படாமல் வெளியிலிருந்து யாருமே உங்களுக்கு ஒரு நன்மையான விஷயத்தை செய்ய முடியாது. ஆகையினால அகம் சார்ந்த ஒரு மாற்றம் வேணும், உள்ள ஒரு மாற்றம் வேணும். அப்பதான் என்ன நடக்கும், நன்மையான பலன்களை வெளியில் எதிர்பார்க்க முடியும். ஆக தனுசு ராசி நண்பர்கள் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ராசிகளில் தனுசும் ஒன்று. இறுதியாக மீன ராசி. மீன ராசி ஆறாவதாக மீன ராசியை பார்க்கிறோம். மீன ராசிக்கு ஜென்மத்தில் சனி பகவான், ஜென்ம ராசியில் சனி பகவான். மனக்குழப்பம், தேக ஆரோக்கியத்தில் குறைபாடு, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் தடைபடுறது, தேவையில்லாத கோர்ட்டு கேஸு பிரச்சனை, கடன் சுமைகளை ஏற்படுத்துறது, கணவன் மனைவியிடையே இணக்கம் இல்லாமல் போகிறது, நண்பர்களால் அனுகூலம் இல்லாமல் போகிறது, இப்படி ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய ராசியில் மீனமும் ஒன்று. மீனமும் ஒன்று. ஆகையினால ரொம்ப கவனமாக இந்த சனி பெயர்ச்சியில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ரொம்ப கவனித்து போங்க.
மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம் இந்த ராசி, இந்த ஆறு ராசியினர் இந்த சனி பெயர்ச்சியில சற்று விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய ராசியினர். எல்லாமே நம்ம எதுக்காக இந்த குறிப்புகள் எல்லாம் பேசுகிறோம்னா, எதில் நம்ம விழிப்புணர்வாக இருந்துக்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இந்த ஒரு விஷயத்தை ஜோதிடமாக கேட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இப்போ என்ன செய்யலாம்? இறை வழிபாட்டோடு மாற்றத்திற்குண்டான ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நேரலை பேசுகிறோம்ல, காணொளிகள் தினமும் நாலு மணிக்கு நேரலையில் பேசுகிறோம். நேரலையில் பல விஷயங்கள் பேசுகிறோமே, எப்படி இறைவனை வழிபாடு பண்ணணும், எப்படி தியானம் வச்சிருக்கணுங்கிறதெல்லாம் செய்யுங்க. மாற்றத்தை விரைவாக எதிர்பார்க்கலாம். இந்த ஆறு ராசியினர் சற்று இறை வழிபாட்டோடு தியானத்தோடு இருங்க. நன்மையான பலன்கள் நடக்கட்டும். குறிப்பாக இதிலும் பொதுவாக எந்த ராசியினராக இருந்தாலும் ஃபினான்சியல், பேங்க் சம்பந்தப்பட்டது, டெபாசிட் சம்பந்தப்பட்டது, அதே போல் பணத்தை கையாளக்கூடிய துறை, பள்ளி ஆசிரியர்கள், ஒரு குரு நல்ல ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி எல்லோருக்கும் நன்மையான பலன்கள் நடக்கட்டும். இறைவனுடைய அனுகிரகத்தோடு நற்பலன்கள் ஏற்பட கொஞ்சம் தியானத்தோடு இருங்க. நன்மையான பலன்கள் ஏற்பட நானும் அல்ல அந்த எல்லாம் அல்ல இறை சக்தியை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.